GOAT, the greatest of all time.
Music.
Thalapathy take over.
எல்லாமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு சார்.
தளபதியாக மட்டும்தான், வேற யாருக்காக?
விஜய் கேரியர்ல டாப் மோஸ்ட் நம்பர் 1 இருக்கிற
சூப்பராக இருக்கு, ஜாலியாக
நல்லா இருக்கு ப்ரோ. சொன்ன மாதிரி டெலிவரி பண்ணியிருக்காரு.
Thalapathy take over.
செமையா இருக்கு. செம சார், நல்லா தளபதி மாஸ். செம செம.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. விஜய் சூப்பர்.
ஸ்டோரி சொல்கிறதோட போய் பார்க்கறது சஸ்பெண்டாக இருக்கும். அது பாருங்க கண்டிப்பாக.
நல்லா தளபதியாக மட்டும்தான் பார்க்கலாம், வேற யாருக்காக? தளபதிக்காக பார்க்கலாம்.
மற்றவங்களாம் நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்களா? ஸோ அவங்கள பற்றி
டியூல் ரோல் எப்படி இருக்கு?
நல்லாவே இல்லை ப்ரோ. தளபதியா காமிச்சா தான் நல்லாயிருக்கும். அந்த சிஜிலாம் நல்லாவே இல்லை. அதெல்லாம் நல்லா நல்லா இருக்கும்னு நினச்சி வந்தேன். தளபதிக்காக மட்டும் பார்க்கலாம். மியூசிக்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. நல்ல தளபதியாக மட்டும்
வேற மாதிரி இருக்கு. அது அதாவது இதுவரை வந்த விஜய் படத்திலேயே இதை விட பெஸ்ட்டாக எதுவும் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. வேற லெவலில் இருக்குங்க. நல்ல அருமையான படம். விஜய் கேரியர்ல டாப் மோஸ்ட் நம்பர் 1 இருக்கிற அளவுக்கு இருக்கு. பக்காவாக வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. செம்ம என்ஜாய்மெண்ட். ஒவ்வொரு சீன் பை சீனா இன்ச் பை இன்ச்சா அவ்வளோ சீட் நுனியில் உட்கார வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு படம். வேற லெவலில் எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்குற அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்கு, எமோஷனல் இருக்கு, காமெடி இருக்கு, எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. Very super.
சூப்பராக இருக்கு ப்ரோ, ஜாலியாக போகுது.
ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து நிறைய
அப்படிலாம் இல்லை, நீங்கள் ட்ரைலரில் பார்க்கும்போது அப்படி இருந்தது. படத்தில் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும், அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட்.
Okay fine, super. So உங்களுக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
பர்ஃபெக்டாக இருக்குது ப்ரோ, எல்லாம் ஜாலியாக போகுது மூவி.
விஜயோட ரசிகராக
நல்லா ஃபேன் தான், விஜய் ரசிகர் மாதிரி.
நல்லா இருக்கு ப்ரோ. சொன்ன மாதிரி டெலிவரி பண்ணியிருக்காரு. ரொம்ப ஓவர் டூ பண்ணல. நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு. சிஜி ஒர்க்லாம் எங்கேயுமே தட்டல, சூப்பராக இருக்குது. நிறைய ஸ்பெஷல் கேமியோஸ் இருக்குது, சூப்பராக வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஃபன்னும் இருக்குது, இதுவும் இருக்குது. யுவன் அது 2-3 பாட்டு கொஞ்சம் இன்னும் ஒர்க் ஆகலை தான். பட் பிஜிஎம்லாம் நல்லா போட்டிருக்காரு.
யுவன் வந்து பழைய இதுக்கு வந்து இது ட்ரெண்ட் ஆகல அப்படின்னு நம்புறீங்களா?
புரியல.
இப்போ யுவன் வந்து நிறைய மியூசிக் பண்ணிருக்காரு. நம்ம யுவன் ட்ரக்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு இந்த படம் வந்து டெப்த்தை கொடுத்துருக்கா.
இல்லை, பிஜிஎம் வைஸ் செம்மையாக பண்ணியிருக்காரு. அந்த ஆல்ரெடி ரிலீஸ் ஆன அந்த ஸ்பார்க் பாட்டு அதெல்லாம் ஒன்றுமே இதுவாகலை. பட் கதை செம கதை, நல்லா இருக்கு படம். எல்லாரும் வந்து பார்க்கலாம், சூப்பர் படம்.
மியூசிக்லாம்
மியூசிக் அந்த அளவுக்கு போடல, ஆனால் படம் பயங்கரமா இருக்கு.
பட் வந்து விஜய் சார் வந்து சீட்டே காட்டும் போது நிறைய பேர் நல்லா இல்லை
சிஜிஎல்லாம் அது தெரியவே இல்லை, பயங்கரமா இருக்கு.
ஸோ நல்லா இருந்துச்சு. நிறைய
படம் ஓவராலா அல்டிமேட், வேற லெவலா இருக்கு படம் எல்லா விதத்திலையும்.
நிறைய கேமியோ ரோல்ஸ்லாம்
மியூசிக்
ஆமா, கடைசியில சிவகார்த்திகேயன் ஒரு சீன்.
பண்ணியிருக்காங்க.
படம் வேற லெவல் படம், செம்மையாக இருந்தது, மாசாக இருந்தது. லியோ விட செம்ம இருந்தது. விஜய் வந்து படம் ஸ்டாப் பண்ண போகிறாருன்னு வந்து ஒரு பெரிய ட்ரீட் ஆடியன்ஸுக்கு, செம்ம ட்ரீட் ஆடியன்ஸுக்கு. அட்லி, லோகேஷ் கனகராஜ், இவர் ஜெயிலர் படம் டைரக்டர் எல்லாம் வந்து வெங்கட் பிரபு வந்து மேக்கிங் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
நிறைய கேமியோ ரோல்ஸ் இருக்கு.
ஆமாம், கேமியோ ரோல்ஸ்லாம் இருக்குது. 90s கிட்ஸுக்கு வந்து செம பெரிய ட்ரீட் இந்த படம் வந்து ஒரு ரீயூனியன் மாரி இருக்குது படம், சூப்பராக இருக்குது.
ஓகே, ஸோ விஜயோட ஃபேனா வந்திருக்கீங்களா இல்லை?
ஆமாம் ப்ரோ, கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்தோம்.
டிக்கெட் பிரைஸ் எவ்வளோ?
800 ப்ரோ. அதுவும் ஃப்ரண்ட்ல உட்காந்து பார்த்துட்டு.
ஓகே, ஃப்ரண்ட்ல உட்காந்து கேட்டேன். ஓகே மேம், நிறைய யுவனோட மியூசிக் வந்து ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு
ஆ bro, okay bro, one time பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு. பட் not like யூஸ்வலாக பார்க்குற லியோ லெவலாக இல்லை ப்ரோ. ஓகே.
நிறைய கேமியோ ரோல்ஸ் இங்க நடந்திருக்கு. நிறைய பேர் அவங்களாம் எப்படி ஆக்ட் பண்ணாங்க?
ஆ எல்லாருமே லைக் அந்த கேமியோ வந்தவங்களாம் ஆக்சுவலி செமையா இருந்துச்சு. பட் it's just அந்த ஒரு ஹைப் இருக்கும் இல்லையா, அந்த ஹைப் சாட்டிஸ்ஃபை ஆகல ப்ரோ. பட் நல்லா இருந்துச்சு, விஜய்க்காக பார்க்கலாம்.
பட் உங்க விஜய்க்காக பார்க்கலாம். படம் ஃபுல்ஃபில் பண்ணுச்சா?
ஆ பார்க்கலாம். ஆ yeah, one time watch.
ஒரு expectation fulfil பண்ணுச்சா? One time okay, thank you.
Yeah.
சூப்பராக இருந்தது.
So ஃபேமிலியாக வந்திருக்கீங்க, அந்த ஃபேமிலி என்டர்டைன்மெண்டான ஒரு மூவியா?
ஃபேமிலியும் இருக்குது, ஃபேன்ஸுக்கும் படம் இருக்குது, எல்லா ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இருக்குது.
படம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள். ஸோ ஏதோ ஸ்பாயில் பண்ண விரும்பல, பட் ஆனால் வெறித்தனம்.
பட்
அதுவும் செகண்ட் ஹாஃப்லாம் வெரி.
சிஜி ஒர்க்ஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சா?
சிஜி ஒர்க்ஸ் வந்து அந்த தி யங் விஜய் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் நல்லா இருந்துச்சு. மிச்சப்படி பயங்கரமாக இருந்துச்சு.
யுவனோட மியூசிக்.
ஈவன் பிஜிஎம்ஸ்ல கலக்கிட்டார் ஆஸ் யூஷுவல். மங்காத்தாலேருந்து இப்பயும் வெறித்தனமாக இருந்துச்சு.
ஸோ நம்ம நார்மலாகவே தல தளபதி அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. ஸோ அதை பற்றி
தளபதி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. பட் அவங்க லாஸ்ட்ல ஒரு ஃபேன் கேட்டதுக்கு நான் வந்து விநாயக் மகாதேவ் வருவாங்கன்னு நினச்சேன். பட் பேர்லேயே கெத்து காட்டிட்டாங்க. ஸோ வெறித்தனமாக இருந்துச்சு.
நிறைய கேமியோ ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க.
எஸ் எஸ்,
ஸோ அவங்கள
அதில் பண்ணவங்க வந்து உண்மையிலே கேரக்டருக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு.
விபி காப்பாத்திட்டாரு, செம்மையா இருக்கு. ரெண்டுமே மாசா இருக்கு. 3 ஹவர் லேக்கே தெரியல. எப்படி படம்? சத்தமா சொல்லுங்க. அங்க பார்த்து சூப்பரா இருக்கு, செம்மையா பண்ண விபி கலக்கிட்டாரு பயங்கர.
இப்போ இதுக்கு அடுத்தபடியாக பார்க்க போனால் இவர் வந்து படத்தை நான் விட்டுடுவேன், இதுக்கப்புறம் வந்து நான் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த படம் ஒன்றே ஒன்று தான் நடிப்பேன்னு சொல்கிறாரு. இப்போ என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, இவர் வந்து ரெகுலராக படம் நடிக்கணும், வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிக்கணும் அப்படின்றது நான் எங்கள் அண்ணன் சார்பாகவே நான் கேட்டு சொல்லிக்கிறேன். ஓகேவா? இவர் நடிக்கிற காசுல ஒரு பாதியாவது அந்த மக்களுக்கு கொடுக்கலாமே, அதுக்காக அவர் நடிக்கிறதா எடுத்துக்கலாமே. எதுக்கு வந்து அவர் 200 கோடி சும்மா வருமா?
படம் செமையா இருந்துச்சு. நாங்கள் நினச்சி வந்ததை விட ரொம்ப ட்ரீட்டாக இருந்து தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்று ஒன்றும் சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்ப ஒரு தளபதி ஃபேன்ஸாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தாங்கன்னா தளபதியை கொண்டாடுற அளவுக்கு எல்லா சீனுமே இருக்குது. கேங் ஃபுல்லாக ஒரு 30லேருந்து 40 பேர் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். ஸ்டார்டிங் வந்து இன்ட்ரோடக்ஷனு, இன்டர்வெல்லு, கிளைமேக்ஸ்க்காகவே இந்த படம் வந்து இன்னொரு ரெண்டாவது வாட்டி பார்க்கணும் போல எனக்கு தோணுது. சூப்பராக எடுத்திருக்காரு வெங்கட் பிரபு. கொஞ்சம் ஒரு செகண்ட் ஹாஃபில் லைட்டாக ஸ்லோ, கதைக்காக ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கிளைமேக்ஸில் டோனி, தளபதி, தலையோட ரெஃபரன்ஸு எல்லாமே மேட்ச் பண்ணி கடைசியில் நீங்கள் வெளியே வரும்போது எல்லாருக்குமே கூஸ் பம்பாக இருக்க மாதிரி ஒரு
Thank you bro. Okay, fine.